வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான Pineapple kesari எப்படி இருக்குது பாருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப நேரம் ஆனாலும் இது வந்து சாஃப்டாகவே இருக்கும். அந்த மாதிரி மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து நெய்யும் எண்ணெயும் எடுத்துருக்கேன். அதாவது பாதி கப் அளவுக்கு எண்ணெய், பாதி கப் அளவுக்கு நெய். வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது முந்திரி பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு அளவுக்கு பாதியாக உடச்சி அது கூட சேர்த்துருக்கேன். கூடவே திராட்சை பழமும் ஒரு பத்து திராட்சை பழத்தையும் சேர்த்துருக்கேன், உலர் திராட்சை. இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு ரவை, சின்ன ரவையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் வறுத்த ரவையாக எடுத்துக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இதை வறுத்து தான் ஆகணும். ரொம்ப நம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். அப்போ தான் இந்த kesari வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக வரும். பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயிலேயே நெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது நெய்யும் ஆயிலும் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம அண்ணாச்சி பழம், அதாவது Pineapple வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். நல்லா பழுத்தது வாசனையாக இருக்கிறது எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு செய்யும்போது இதனுடைய சாஃப்டாக வெந்து வரும். அதனால தான் வதக்கிட்டு நம்ம செய்யுது. இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். இந்த டைமில் கலர் பவுட்ரு வந்து எல்லோ கலர் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச ரவையை அது கூட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சில பழம் ஸ்வீட்டாக இருக்கும், சில பழம் ஸ்வீட் கம்மியாக இருக்கும். இது வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்ததால் ஒன்றே கால் கப்பு எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வரும், திரும்பவும் சுருண்டு வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடைசியாக இருக்கிற நெய் எல்லாத்தையுமே அந்த கேசரியில் விட்டுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி திரண்டு வரணும். நம்ம உடனே எடுக்கக்கூடாது, ஒரு அஞ்சாறு நிமிஷமாவது கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த kesari வந்து நல்லா பக்குவமாக வரும். பாருங்கள் எப்படி ஒரு லுக்காக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த வாணல்லே வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பரிமாறுங்க. சூப்பரான Pineapple kesari ready. பாருங்கள், செம்ம செம்ம சூப்பர். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.